கேப்டன் விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்திய நடிகர் எம் எஸ் பாஸ்கர் அவரது நினைவை கூர்ந்திருக்கிறார். தேமுதிக தலைவர் நடிகர் விஜயகாந்த் 2ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி நேற்று சென்னை கோயம்பேட்டில் அவரது நினைவிடத்தில் ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தினார்கள். வெளியூரில் படப்பிடிப்பில் இருந்ததால் அங்கேயே விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திய எம் எஸ் பாஸ்கர் vijayakanth தனக்கு உணவளித்த அம்மா என கூறினார். இனிக்கும் இளமை, தர்மபுரி, நிறைந்த மனசு உள்ளிட்ட படங்களில் நடித்ததை நினைவு கூர்ந்துள்ள எம் எஸ் பாஸ்கர் மறுபடியும் எங்கள் கேப்டனாக வாங்கண்ணா என உருக்கமாக வீடியோ வெளியிட்டுள்ளார்.
வணக்கம், நான் உங்கள் எம் எஸ் பாஸ்கர். இன்னைக்கு எங்கள் அண்ணன் எனக்கு உணவளித்த அம்மா கேப்டன் அவர்களுடைய 2ஆம் ஆண்டு நினைவஞ்சலி குரு பூஜை. என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அவரோடு பழகிய நாட்கள் ஆரம்ப காலத்திலிருந்து, இனிக்கும் இளமையிலிருந்து அவரோடு தர்மபுரி, நிறைஞ்ச மனசு இதெல்லாம் சேர்ந்து நடித்தவரை அவர் என்னிடம் காட்டிய அன்பும் ஆதரவும் பாசமும் பரிவும் எனக்கு இந்த நேரத்தில் ஞாபகத்துக்கு வருது. அண்ணன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். உடலால் மட்டும், உள்ளத்தாலும் உணர்வாலும் உயிராலும் அவர் நம்மை விட்டு பிரியவில்லை, பிரியவும் மாட்டார். அவருடைய ஆன்மா நம்மை வழிநடத்த வேண்டும், நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நான் வெளியூர் படப்பிடிப்பில் இருக்கேன். வர்ற வழியில் அண்ணனுடைய ஃபோட்டோவுக்கு நான் அஞ்சலி செலுத்திட்டு தான் வந்தேன். மறுபடியும் வாங்கண்ணே, எங்கள் கேப்டனாகவே வாங்கண்ணே அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
பிரியங்கா மோகன் நடிக்கும் கன்னட படமான 666 operation dream theatre first look வெளியிடப்பட்டுள்ளது. கன்னட சினிமாவின் மூலம் திரைத்துறையில் அறிமுகமான பிரியங்கா மோகன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்த பிரம்மாண்ட படப்பிடிப்பில் இணைந்திருக்கிறார். இப்படத்தில் பிரியங்கா மோகன் நடிக்கும் கதாபாத்திரத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகி ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. வைஷக் ஜே பிலிம் தயாரிப்பில் ஹேமந்த் எம் ராவ் இயக்கத்தில் கர்நாடக சக்கரவர்த்தி சிவராஜ்குமார், இளம் நட்சத்திர நடிகர் டாலி தனஞ்சயா இணைந்து நடிக்கும் இப்படம் 70களின் காலகட்டத்தை மையப்படுத்தி பிரம்மாண்டமான ரெட்ரோ ஸ்டைல் ஃபேண்டசி படமாக உருவாகி வருகிறது.